வணக்கம். DD Tamil செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். கடந்த 10 ஆண்டுகளில் ஒட்டுமொத்த உற்பத்தி விகிதத்தை இருமடங்காக உயர்த்திய ஒரே நாடு இந்தியா. தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். சத்தீஸ்கரில் நக்சலைட்டுகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை. 16 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். நக்சலைட்டுகளுக்கு எதிரான பாதுகாப்பு படையினரின் நடவடிக்கைக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா பாராட்டு. ஆயுதங்களும் வன்முறையும் மாற்றத்திற்கு வித்திடாது எனவும் கருத்து. மியான்மர் நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 694ஆக அதிகரிப்பு. இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணிகள் தீவிரம். நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மியான்மருக்கு இந்தியா அனுப்பிய 15 டன் நிவாரணப் பொருட்கள் தூதரக அதிகாரிகளிடம் ஒப்படைப்பு. இந்திய தூதரகம் சார்பில் அவசர உதவி எண் அறிவிப்பு. வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படும் வழக்குகளின் எண்ணிக்கை 6% குறைந்துள்ளது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் துறையின் மாநில கண்காணிப்பு குழு கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. நீட் தேர்வை அறிமுகப்படுத்தி தமிழ்நாடு மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைக்க அடித்தளம் போட்டது திமுக தான். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. கனடா பிரதமருடன் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொலைபேசி உரையாடல். புதிய பொருளாதார நட்புறவுக்கான பேச்சுவார்த்தையை தொடங்க இரு தலைவர்களும் ஒப்புதல். ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டி 62 கிலோ எடை பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றார் இந்தியாவின் மனிஷா பன்வாலா. IPL cricket தொடர் இன்றைய ஆட்டத்தில் குஜராத் மும்பை அணிகள் மோதுகின்றன.
இனி விரிவான செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடி மகாராஷ்டிரா மற்றும் சத்தீஸ்கர் மாநிலங்களுக்கு நாளை பயணம் மேற்கொள்கிறார். இந்த பயணத்தின் போது நாக்பூரில் உள்ள ஸ்மிருதி கோவிலில் வழிபாடு செய்யும் பிரதமர் மாதவ் நேத்ராலயா மையத்திற்கு அடிக்கல் நாட்டுகிறார். தொடர்ந்து அங்கு நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் பிரதமர் உரையாற்றுகிறார். பின்னர் நாக்பூரில் உள்ள சூரிய சக்தி பாதுகாப்பு விண்வெளி நிலையத்தில் ஆளில்லா விமானங்களுக்கான ஓடுதளம் மற்றும் வெடிமருந்து தொழிற்சாலையில் பரிசோதனை வசதியை தொடங்கி வைக்கிறார். இத்துடன் மகாராஷ்டிரா பயணத்தை முடித்துக் கொண்டு சத்தீஸ்கர் செல்லும் பிரதமர் 33,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். கடந்த 10 ஆண்டுகளில் ஒட்டுமொத்த உற்பத்தி விகிதத்தை இரு மடங்காக உயர்த்திய ஒரே நாடு இந்தியாதான் என பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். உலகின் 5வது பொருளாதார நாடாக உருவெடுத்து வரும் இந்தியாவை உலக நாடுகள் உற்று நோக்கி வருகின்றன என்று பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய பிரதமர், கடந்த 70 ஆண்டுகளாக உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகளின் வரிசையில் 11வது இடத்திலிருந்த இந்தியா தற்போது 7 அல்லது 8 ஆண்டுகளில் 5வது இடத்திற்கு முன்னேறி சாதனை படைத்துள்ளது என்று கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டின் ஒட்டுமொத்த உற்பத்தி விகிதத்தை இரு மடங்காக உயர்த்திய ஒரே நாடு இந்தியாதான் என்றும் பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார். மத்திய அரசின் தொடர்ச்சியான நடவடிக்கைகளினால் நாட்டில் 25 கோடி மக்கள் வறுமை கோட்டிலிருந்து மீண்டுள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார்.
साथियों, आज विश्व की दृष्टि भारत पर है, हमारे देश पर है। दुनिया में आप किसी भी देश में जाएं, वहां के लोग भारत को लेकर एक नई जिज्ञासा से भरे हुए हैं। आखिर ऐसा क्या हुआ कि जो देश 70 साल में 11वें नंबर की इकोनॉमी बना, वो महज 7-8 साल में 5वें नंबर की इकोनॉमी बन गया।
சுற்றுச்சூழலை பாதுகாக்க அனைத்து தரப்பினரும் ஒருங்கிணைந்து முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் உள்ள விஞ்ஞான் பவனில் தேசிய அளவிலான சுற்றுச்சூழல் மாநாட்டை அவர் இன்று தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான அவசியத்தை எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் சார்பில் இந்த மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காலநிலை மாற்றம், மாசுபாட்டை கட்டுப்படுத்துதல், பல்லுயிர் பாதுகாப்பு, நிலையான வளர்ச்சி ஆகிய 4 அம்சங்களின் அடிப்படையில் தொழில்நுட்ப அமர்வுகள் இந்த மாநாட்டில் இடம்பெறுகின்றன. இந்த 2 நாள் மாநாட்டில் சுற்றுச்சூழல் நிபுணர்கள், கொள்கை வடிவமைப்பாளர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். சத்தீஸ்கர் மாநிலத்தின் சுக்மா மாவட்டத்தில் நக்சலைட்டுகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே நடைபெற்று வரும் துப்பாக்கிச் சண்டையில் 16 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். நக்சலைட்டுகளை முற்றிலும் ஒடுக்கும் நடவடிக்கையில் மாநில அரசு தீவிரம் காட்டி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சுக்மா மாவட்டத்தின் கேர்லபால் பகுதியில் உள்ள வனத்தில் நக்சலைட்டுகள் நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டை நடத்தினர். அப்போது நக்சலைட்டுகள் துப்பாக்கியால் சுட்டனர். இதற்கு பாதுகாப்பு படை தரப்பிலும் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டது. நீண்ட நேரம் நீடிக்கும் இந்த துப்பாக்கிச் சண்டையில் 16 நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டனர். பாதுகாப்பு படை தரப்பில் 2 வீரர்கள் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நக்சலைட்டுகளுக்கு எதிரான பாதுகாப்பு படையினரின் நடவடிக்கைக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் 16 நக்சலைட்டுகளை பாதுகாப்பு படையினர் வீழ்த்தியிருப்பதுடன் அவர்களிடமிருந்து நவீன ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்த ஆண்டு மார்ச் 31ஆம் தேதிக்குள் நக்சலைட்டுகளை முற்றிலும் அகற்ற பிரதமர் நரேந்திர மோடியின் சீரிய தலைமையின் கீழ் மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்திருப்பதையும் ஆயுதங்களும் வன்முறையும் ஒருபோதும் மாற்றத்திற்கு வித்திடாது என வலியுறுத்தியுள்ள அவர் அமைதியும் வளர்ச்சியுமே மாற்றத்தை கொண்டு வரும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மாநிலங்களுக்கு இடையேயான நீர்ப்பாசன இணைப்பு திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நேற்று நடைபெற்றது. மத்திய அமைச்சரவை முடிவுகள் குறித்து செய்தியாளர்களிடம் விளக்கிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், பிரதமரின் வேளாண் நீர்ப்பாசன திட்டத்தின் கீழ் பீகாரில் கோசி பெச்சி இடையேயான இணைப்பு திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக தெரிவித்தார். 2029 மார்ச் மாதத்திற்குள் இத்திட்டத்தை செயல்படுத்த 6,282.32 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் இத்திட்டத்தின் கீழ் பீகார் மாநிலத்துக்கு 3,652.56 கோடி ரூபாயை மத்திய அரசின் பங்காக விடுவிக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது என்றும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
மேலும் இந்தியாவிலேயே மின்னணு உற்பத்தி சாதனங்களை தயாரிப்பதற்கான அலகுகளை அமைக்க 22,919 கோடி ரூபாய் வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். மேலும் இத்திட்டம் 59,350 கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்க்கும் என்றும் 4,56,500 கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை உற்பத்தி செய்யும் என்றும் கூறினார். நைட்ரஜன், பாஸ்பேட், பொட்டாசியம் உரங்களுக்கு காரிஃப் பருவத்தில் ஊட்டச்சத்து அடிப்படையிலான மானிய விகிதங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. இதேபோல் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படியை 2% உயர்த்தி 55% வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியது. இந்த தொகை 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் பின் தேதியிட்டு வழங்கவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
एम्प्लॉयज और पेंशनर्स के लिए डीए और डीएनएस रिलीफ को 53% से बढ़ा के 55% किया गया है with effect from 1/1/25. This will be a very big help for all the employees in the government and the pensioners also.
மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்த திட்டங்களால் நாட்டின் சமூகம் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பதிவுகளில் மத்திய அமைச்சரவை முடிவுகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் கோடிக்கணக்கில் முதலீடுகளை ஈர்ப்பதோடு உள்நாட்டில் பல்வேறு வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் கூறியுள்ளார். மத்திய அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்ட திட்டங்கள் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான முக்கியமான நடவடிக்கை என்றும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். நிலநடுக்கத்தால் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள மியான்மர் நாட்டுக்கு உதவும் வகையில் 15 டன் எடையிலான நிவாரணப் பொருட்களை மத்திய அரசு அனுப்பி வைத்துள்ளது. ஆசிய நாடுகளில் ஒன்றான மியான்மர் நாட்டில் நேற்று அடுத்தடுத்து 2 முறை சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன. இதன் காரணமாக பல்வேறு கட்டிடங்கள் இடிந்து தரைமட்டமானதில் இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 694 அதிகரித்துள்ளது. 1600க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். இந்நிலையில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மியான்மருக்கு 15 டன் எடையிலான நிவாரணப் பொருட்களை இந்தியா அனுப்பி வைத்துள்ளது. தற்காலிக கூடாரங்கள், போர்வைகள், உணவுப் பொருட்கள், ஜெனரேட்டர் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை கொண்ட இந்த தொகுப்பு விமானப்படை விமானம் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதில் அத்தியாவசிய மருந்து பொருட்களும் இடம்பெற்றுள்ளன. இதனிடையே மியான்மரில் உள்ள இந்திய தூதரகம் சார்பில் அவசர உதவி தொலைபேசி எண் அறிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த ஏப்ரல் முதல் பிப்ரவரி வரையிலான காலகட்டத்தில் நாட்டின் பொருளாதார நிதி பற்றாக்குறை 13.47 லட்சம் கோடி ரூபாயாக இருப்பதாக மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த காலகட்டத்தில் அரசின் வருவாய் 25.46 லட்சம் கோடி ரூபாய் எனவும் ஒட்டுமொத்த செலவீனம் 38.93 லட்சம் கோடி ரூபாயாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று நாட்டின் வரி வருவாய் 20.16 லட்சம் கோடியாகவும் வரியில்லா வருவாய் 4.93 லட்சம் கோடி ரூபாயாக இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகள், எண்ணங்கள், எதிரொலிகள், மோதலில்லா கருத்து பகிர்வு, ஆர்ப்பாட்டமில்லா அறிவு தேடல், அன்றாட நிகழ்வுகளின் அலசல். இது வித்தியாசமான விவாத நிகழ்ச்சி எதிரும் புதிரும். திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் இரவு 7:30 மணிக்கு உங்கள் டிடி தமிழில். இது வெற்று முழக்கமல்ல, தேசத்தின் குரல்.
செய்திகள் தொடர்கின்றன. மும்பையில் வருகிற மே மாதம் 1ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டில் ஊடகவியலாளர்கள் பங்கேற்பதற்கான பதிவு தொடங்கியுள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க உலக நிகழ்வு குறித்து செய்தி சேகரிப்பதற்காக ஊடகங்களை சேர்ந்த செய்தியாளர்களுக்கான முன்பதிவு தொடங்கப்பட்டுள்ளது. மார்ச் 26ஆம் தேதி தொடங்கிய இந்த பதிவு அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதில் பதிவு செய்ய விரும்பும் ஊடகவியலாளர்கள் https://app.wavesindia.org/register/media என்ற இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படும் வழக்குகளின் எண்ணிக்கை 6% குறைந்துள்ளது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மாநில அளவிலான கண்காணிப்பு குழு கூட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய அவர், தமிழ்நாட்டில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் நலனிற்காக பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் கடந்த 4 ஆண்டுகளில் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட 421 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டதாகவும் வன்கொடுமை எதிர்ப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் பழங்குடியினர் நிதியில் கல்விக்காக மட்டும் 71.31% நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான சமமான உரிமைகள் உறுதி செய்யப்பட்டு வருவதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
கல்வி அரசு மேற்கொண்டு வரும் விழிப்புணர்வு நடவடிக்கை காரணமாக சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் பதியப்படும் வழக்குகள் 6 விழுக்காடு குறைந்துள்ளது. கடந்த 4 ஆண்டுகளில் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களைச் சார்ந்த 421 பேர்களுக்கு வேலைவாய்ப்புகளும் 649 பேர்களுக்கு ஓய்வூதியமும் வழங்கப்பட்டுள்ளன.
நீட் தேர்வை அறிமுகப்படுத்தி தமிழ்நாடு மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைக்க அடித்தளம் போட்டது திமுக தான் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நீட் தேர்வை அறிமுகப்படுத்தி கூட்டணி கட்சியுடன் சேர்ந்து உச்சநீதிமன்றம் வரை சென்று வாதாடி மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைத்தது மட்டுமல்லாமல் ஆட்சிக்கு வந்தால் நீட் என்ற தேர்வே தமிழ்நாட்டில் இருக்காது என கூறி திமுக ஆட்சியை பிடித்ததையும் சுட்டிக்காட்டியுள்ளார். நீட் தேர்வு அச்சத்தால் சென்னையில் தர்ஷினி என்ற மாணவி தன் இன்னுயிரை மாய்த்து கொண்டதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி, மாணவியின் மரணத்திற்கு திமுக அரசை பொறுப்பேற்று நீட் தேர்வு நாடகத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு வருவதாகவும் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதில் அரசு மெத்தன போக்குடன் செயல்படுவதாகவும் குறை கூறினார்.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்பொழுது தமிழகத்திலே அமைக்கப்பட்டதோ அன்று முதல் இன்று வரை சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்ற சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். தொடர்கதையாக இருக்கின்றது. கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை தொடர்கதையாக இருக்கின்றது. இந்த அரசு மெத்தன போக்காக இருக்கின்ற காரணத்தினாலே, ஒரு திறமையற்ற முதலமைச்சர் இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்திலே இப்படிப்பட்ட நிகழ்வு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருப்பதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் குற்றம் சாட்டியுள்ளார். டாஸ்மாக் ஊழலை கண்டித்து அக்கட்சி சார்பில் சென்னையில் நடைபெற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் அவர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது திமுகவின் மக்கள் விரோத போக்கை வன்மையாக கண்டித்தார். நாள்தோறும் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட குற்றச் செயல்கள் அதிகரித்து வருவதாகவும் இதனை கட்டுப்படுத்துவதில் அரசு கவனம் செலுத்தவில்லை என்றும் விமர்சித்தார். அனைத்து தரப்பினருக்கும் தேவையான திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாகவும் ஜி.கே. வாசன் குறிப்பிட்டார்.
தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு நிலை என்ன? சீர்குலைந்து போயிருக்கிறது. ஒரே நாளிலே கொலை, கொள்ளை, செயின் பறிப்பு, திருட்டு, பாலியல் 8 சம்பவங்கள். இதுதானா திராவிட மாடல் என்று நான் தமிழக அரசை கேட்க விரும்புகிறேன்.
அடுத்து வருவது மாநில செய்திகள்.
காதி மற்றும் கிராமப்புற தொழில்கள் ஆணையம் சார்பில் பயனாளிகளுக்கு நவீன கருவிகள் வழங்கும் நிகழ்ச்சி திருப்பூரில் நடைபெற்றது. மும்பையில் காதி மற்றும் கிராமப்புற தொழில்கள் ஆணையத்தின் தலைவர் மனோஜ்குமார் துவங்கி வைத்தார். அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஈரோடு, கோவை, சேலம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களை சேர்ந்த சுமார் 500 பயனாளிகள் கலந்து கொண்டனர். அதில் மின்சார மண்பாண்ட சக்கரம், பனை வெல்லம் தயாரிக்கும் இயந்திரம், எலக்ட்ரீஷியன் பயன்படுத்தும் உபகரணங்கள், எண்ணெய் தயாரிக்கும் செக்கு இயந்திரம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. இதில் காதி மற்றும் கிராமப்புற தொழில்கள் ஆணையத்தின் மாநில இயக்குநர் சுரேஷ், உதவி இயக்குநர் சித்தார்த்தன், தமிழ்நாடு சர்வோதய சங்கத்தின் செயலாளர் சரவணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு இயந்திரங்களை வழங்கினர். சனி பெயர்ச்சி நிகழ்வை முன்னிட்டு காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறில் உலக பிரசித்தி பெற்ற தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி ஆலயத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளனர். பங்குனி அமாவாசை மற்றும் சனி பெயர்ச்சி ஒரு சேர அமைந்துள்ளதால் பக்தர்கள் அதிகாலை முதல் நளன் குளத்தில் எண்ணெய் தேய்த்து புனித நீராடி சுவாமி வழிபாடு செய்து வருகின்றனர். திருநள்ளாறு ஆலயத்தில் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் 2026ஆம் ஆண்டில்தான் சனி பெயர்ச்சி நடைபெறும். அதற்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் ஆலயம் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதத்தில் 4 போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 5 ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டனர். முறையான விசாரணை நடத்தாமல் அவசர கதியில் கைது செய்யப்படுவதாக பள்ளி ஆசிரியர்கள் சார்பாக மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக அரசு முறையான விசாரணை நடத்தாமல் பொய்யான பாலியல் புகாரில் அவசர கதியில் ஆசிரியர்களை கைது செய்வதாகவும் இதனால் சமூகத்தில் ஆசிரியர்கள் மீது அவப்பெயர் ஏற்படுவதாகவும் கூறி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் திருக்கோவில் உண்டியல்கள் நிறைந்ததை தொடர்ந்து 2 நாட்கள் உண்டியல்கள் திறக்கப்பட்டு எண்ணப்பட்டன. இதில் பக்தர்கள் காணிக்கையாக 5,50,94,743 ரூபாய் கிடைத்துள்ளது. தங்கம் 1547 கிராம், வெள்ளி 31,094 கிராமும் கிடைத்தது. பல்வேறு நாட்டு கரன்சிகளும் பித்தளை வேல், ரிஸ்ட் வாட்ச், பட்டாடைகளையும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். உண்டியல் எண்ணிக்கையில் பழனியாண்டவர் கல்லூரி மாணவியர், திருக்கோவில் அலுவலர்கள், வங்கி பணியாளர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர்.
கவுண்டரில் வாங்கும் ரயில் பயணச்சீட்டுகளை IRCTC இணையதளத்தில் ரத்து செய்து கொள்ளலாம் என்று ரயில்வே அறிவித்துள்ளது. பயணச்சீட்டை IRCTC இணையதளம் மூலம் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் ரத்து செய்து கொள்ளலாம் அல்லது 139 என்ற உதவி எண்ணை தொடர்பு கொண்டும் ரத்து செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கட்டணத்தை முன்பதிவு மையங்களில் மட்டுமே பெற முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலநிலை மாற்றம் குறித்த விழிப்புணர்வை அரசு பள்ளி ஆசிரியர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் சேலத்தில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சி பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இது குறித்து ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
கொளுத்தும் கோடைக்காலம் தொடங்கும் முன்பே அதிகரித்துவிட்ட வெப்பம், சுட்டெரிக்கும் வெப்பம் சூடான அடுப்புக்குள் அமர்ந்திருப்பது போன்ற ஒரு சூழலை அனைவருக்கும் ஏற்படுத்தி வருகிறது. மரம் நடுவது மட்டுமல்ல, எல்லோர் மனதிலும் மாற்றங்கள் வர வேண்டும் என்பதே சரியான தீர்வாக இருக்க முடியும். இதனை கருத்தில் கொண்டு மாநில சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை, வனத்துறை, பள்ளிக்கல்வித்துறை மற்றும் சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் இணைந்து இதற்கான முன்னெடுப்பினை கையில் எடுத்துள்ளது. இதற்கான ஒரு பகுதியாக சேலம் மாவட்டத்தில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளிகளில் சூழலியல் மன்ற பொறுப்பாளர் மற்றும் அறிவியல் ஆசிரியர்களுக்கு காலநிலை மாற்றம் குறித்த அடிப்படை புரிதலை ஏற்படுத்தும் வகையிலான பயிற்சி முகாமினை பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன் தொடங்கி வைத்தார். பசுமை பள்ளிகளுக்கான தேவை அதிகரித்துள்ள நிலையில் நாளைய எதிர்காலமான மாணவர்களுக்கு காலநிலை மாற்றத்தை கற்பிக்கும் வகையில் ஆசிரியர்கள் இந்த கற்றல் பணியை மேற்கொண்டனர். இதன் மூலம் காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்துவதில் தமிழ்நாடு முக்கிய இடத்தை பிடிக்கும் என நம்பிக்கை தெரிவிக்கிறார் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் தங்கவேல்.
முன்முயற்சிகள் வந்து நம்ம 2050க்குள்ள நிகர பூஜ்ஜிய உமிழ்வை வந்து அடையும். கண்டிப்பா தமிழ்நாடு அதுல வந்து எட்டணும். அதே மாதிரி SDG 15 அதுல வந்து லைஃப் ஆன் லேண்டில் வந்து தமிழ்நாடு மூன்றாம் இடத்துல இருக்குது கடந்த 2024 நிதி ஆயோக் படி. இதில் விரைவில் நம்ம இந்த மாதிரியான பிராக்டிசஸ் எல்லாம் தமிழ்நாடு முதலிடத்துக்கு முன்னோக்கி செல்லும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
சாக்லேட் உரைகளை தூக்கி எறிவதை கட்டுப்படுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, நெகிழி பொருட்கள் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவது என மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதால் சமுதாயத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும் என்பது ஆசிரியர்களின் கருத்தாக உள்ளது.
ஒவ்வொரு குழந்தையும் பயன்படுத்தக்கூடிய சாக்லேட் கூட கிளைமேட் சேஞ்சஸ்க்கு ஒரு வழிவகுக்கும். அந்த சாக்லேட் பயன்படுத்தாமல், அதாவது சாக்லேட் பேப்பர்ஸ்க்கு பதிலாக வீட்டில் கடலை மிட்டாய் இந்த மாதிரி சாப்பிட்லாம். அது மூலமாக நம்ம கிளைமேட் சேஞ்சஸை தக்க வைக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுருட்டி வீசப்படும் பேப்பர் கூட ஒரு மரக்கம்பு, மரக்கிளைகளினுடைய ப்ராசஸ்ல தான் வருது அப்படின்னும் போது அதையே நம்ம அந்த குழந்தைகளுக்கு உணர்த்தலாம்.
சமுதாயத்தை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், காலநிலை மாற்றத்தை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்ற அறிவை அவங்களுக்கு மாணவர்களாகிய அவர்களுக்கு தெளிவான முறையில் எடுத்துச் சொல்லி அந்த காலநிலை மாற்றத்தை எவ்வாறு சீரடைய செய்யலாம் என்பதை மாணவர்களுக்கு எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
மரங்கள்ல இருந்து கொட்டக்கூடிய இலைகளை மறுசுழற்சி செய்து அதை உரமாக மாற்றுவதற்கு செய்ய இருக்கிறோம். அதே போல மாணவர்கள் பிளாஸ்டிக் பாட்டில்களை பயன்படுத்துறதுக்கு பதிலாக சில்வர் பாட்டிலுக்கு நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்த போறோம் எங்கள் பள்ளியில்.
காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்துவதில் மனிதர்களாக பிறந்த அனைவருக்கும் பங்கு உண்டு என்பதை உணர்ந்து செயல்படும் போது காலநிலையில் மட்டுமல்ல மக்களின் மனநிலையிலும் மாற்றம் ஏற்படும் என நிச்சயம் எதிர்பார்க்கலாம். சேலத்திலிருந்து குணசேகரன் விஜயகுமார்.
கிரீன்லாந்து அரசு அதன் மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்று அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸ் தெரிவித்துள்ளார். கிரீன்லாந்தில் உள்ள பிட்டுஃபிக் விண்வெளி ஆய்வு மையத்திற்கு சென்ற அவர் அங்கு பாதுகாப்பு பணியில் உள்ள ராணுவ வீரர்களிடம் உரையாற்றினார். அப்போது டென்மார்க் தனது பாதுகாப்பில் சரியாக கவனம் செலுத்தவில்லை என்று குற்றம் சாட்டினார். மேலும் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் டென்மார்க் பிரதேசத்தை கையகப்படுத்துவது குறித்து தொடர்ந்து பேசி வருவதால் டென்மார்க் தனது அணுகுமுறையை மாற்ற வேண்டும் என்றும் கூறியுள்ளார். மேலும் கிரீன்லாந்து மக்கள் டென்மார்க்கிற்கு பதிலாக அமெரிக்காவுடன் இணைய விரும்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கனடா பிரதமருடன் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொலைபேசியில் உரையாடினார். அமெரிக்காவில் இறக்குமதியாகும் கனடா பொருட்களுக்கு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அதிக வரி விதித்திருந்த நிலையில் இரு நாட்டிற்கும் இடையே வர்த்தகம், இருதரப்பு உறவில் நிலையற்ற தன்மை ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் இரு நாட்டு தலைவர்களும் தொலைபேசியில் உரையாடியுள்ளனர். இந்த உரையாடல் மிகவும் ஆக்கப்பூர்வமானதாகவும் இரு தரப்பினருக்கும் நன்மை பயக்கும் வகையிலும் இருந்ததாக கனடா பிரதமர் மார்க் கார்னே தெரிவித்துள்ளார். புதிய பொருளாதார மற்றும் பாதுகாப்பு உறவு குறித்த விரிவான பேச்சுவார்த்தைகளை தொடங்க இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டுள்ளதாக கனடா பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் அதிகரித்துள்ளது. சர்வதேச சந்தையில் நிலவும் நிச்சயமற்ற தன்மை காரணமாக தங்கத்தின் விலையில் ஏற்ற இறக்கம் இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்று கிராமுக்கு 20 ரூபாய் வீதம் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 8,360 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் தங்கம் 66,880 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளியின் விலையில் சிறிது சரிவு ஏற்பட்டுள்ளது. ஒரு கிராம் வெள்ளி 113 ரூபாய்க்கும் ஒரு கிலோ பார் வெள்ளி 1,13,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் மனிஷா பன்வாலா 62 கிலோ எடை பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றார். ஜோர்டானின் அமான் நகரில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் இந்திய வீரர் வீராங்கனைகள் சிறப்பாக தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் மகளிருக்கான 62 கிலோ எடை பிரிவில் மனிஷா பன்வாலா கொரிய வீராங்கனையை 8-7 என்ற கணக்கில் தோற்கடித்து தங்கப்பதக்கம் வென்றார்.
இதேபோன்று மகளிர் 53 கிலோ எடை பிரிவு வெண்கல பதக்கத்திற்கான போட்டியில் அந்திம் ஃபங்கல் தாய்லாந்து வீராங்கனையை வீழ்த்தி வெண்கல பதக்கத்தை வென்றார். இந்த தொடரில் இதுவரை இந்தியா 1 தங்கம், 1 வெள்ளி மற்றும் 5 வெண்கல பதக்கங்களை வென்றுள்ளது. இந்திய ஓபன் ஸ்குவாஷ் சாம்பியன் பட்டத்தை இந்திய வீராங்கனை அனஹாத் சிங் வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் தரவரிசையில் 3ஆம் இடம் வகிக்கும் அனஹாத் சிங் ஹாங்காங் வீராங்கனையை 11-9, 11-5, 11-8 என்ற கணக்கில் வீழ்த்தினார். IPL தொடரில் சென்னை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 50 ரன் வித்தியாசத்தில் பெங்களூரு அணி வெற்றி பெற்றது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நேற்று நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற சென்னை அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதன்படி களமிறங்கிய பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர் முடிவில் 7 விக்கெட் இழப்பிற்கு 196 ரன் எடுத்தது. இதனால் 197 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய சென்னை அணி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்தது. அந்த அணியால் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 146 ரன் மட்டுமே எடுக்க முடிந்தது. இதனால் 50 ரன் வித்தியாசத்தில் பெங்களூரு அணி வெற்றி பெற்றது. இந்த தொடரில் இன்று நடைபெறவுள்ள 9வது லீக் ஆட்டத்தில் குஜராத் மும்பை அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி இரவு 7:30 மணிக்கு அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் தொடங்குகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. வணக்கம்.